கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களோட குணநலன்கள் என்னன்னு பார்க்கலாம். இந்த லக்னத்தில் பிறந்தவங்க தெய்வீக குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. தீர்க்கமான சிந்தனை, காரிய சிந்தனை, தர்ம குணங்கள் இருக்கும். சிரித்த முகம், குழந்தை உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. தக்க மரியாதைக்குரியவர்களை தவிர பிறருக்கு தலை வணங்க மாட்டாங்க. அதிகமான கல்வியும் அதிகமான அனுபவங்களும் கொண்டவங்களாக இருப்பாங்க. விளம்பரம், ஆடம்பரத்தை விரும்ப மாட்டாங்க. சகல விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். பல கலைகளையும் கற்பாங்க. தெய்வ அனுகிரகம், இலகிய மனம், வெளிப்படையான பேச்சு இருக்கும். துணிவு, ஆற்றல் மிக்கவர்கள், எளிதில் வெல்லக்கூடிய தன்மை, பணிவு. இவருடைய பேச்சு இனிமையாகவும் கருத்துள்ளதாகவும் இருக்கும். வாசனை பொருள் மீது ஆர்வம் இருக்கும். தாராள மனம், சிறந்த நினைவாற்றல், உள்ளுணர்வு மிக்கவர்களாக இருப்பாங்க. எடை போடுவதில் வல்லவர். ஸோ இவங்களோட பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனித நேயம், தாராள மனப்பான்மை, நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. பிறருடைய அன்புக்கு கட்டுப்பட்டவர், அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டாங்க. அதிக மனோபலமும் அதனால் ஆகக்கூடிய அனைத்து காரியங்களையும் திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பாங்க. கடின உழைப்பு, நம்பிக்கையினால் யாரையும் காப்பாற்றுவார். மற்றவருக்கு உதவி செய்கிற தன்மை, எதையும் நூதனமான முறையில் செஞ்சு புகழ் பெறக்கூடியவங்க. வித்தியாசமான தன்மையினால் மற்றவங்களை கவரக்கூடிய இவங்களோட கேரக்டர் இருக்கும். நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனச்சோர்வு, தோல்வி மனப்பான்மை அடிக்கடி வந்துடும் இவங்களுக்கு. சோம்பேறித்தனம், கோபம் எளிதில் வராது. அப்படி வந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ரகசியவாதியாக இருப்பாங்க. தனிமை விரும்பியாக இருப்பாங்க. தன்னுடைய திறமைகளை பொது இடங்கள், பொதுவான இடங்களில் காட்டுறதுக்கு தயக்கம் இருக்கும் அவங்களுக்கு.